Hi friends, welcome to Malarvanam. எல்லோரும் எப்படி இருக்கீங்கங்க? நாங்களும் எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோ தம்ப்லைன் பார்க்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கொண்டாடுற chithiraipongal அப்படின்னு சொல்கிற விரதம் தாங்க இன்றைக்கி இருக்க போகிறேன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை அந்த சித்திரை மாதத்தில் வர பௌர்ணமி அப்போ மட்டும்தான் இருக்க முடியும். இது என்ன கதை சொல்லுவாங்க அப்படின்றத விட ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் டே நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சின்ன வயசுலேருந்து வருஷம் தவறாமல் வீட்டில் கொண்டாடுற ஒரு விரதம் இல்லை ஒரு பண்டிகை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இதெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனாலே என்னமோ தெரில, ஏதாவது ஒரு வருஷம் இதை செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி போன வருஷம் என்னால் அந்த விரதம் இருக்க முடியல சில சூழ்நிலைகள்னால. பட் அதை நான் வந்து நினைக்காத நாளே இல்லை போன வருஷம் ஃபுல்லாகவே. ஏன்னா எல்லா வருஷம் மாதம் மாதம் பௌர்ணமி வருது, ஆனால் சித்திரை பௌர்ணமிக்கு மட்டும்தான் இது இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ப கதை உண்டு. என்ன அப்படின்னா, சித்திரகுப்தர் தானே நமக்கு வந்து நம்மளோட வருஷ கணக்கு, நம்மளோட ஆயுள் கணக்கு எல்லாத்தையுமே பார்ப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ சித்திரகுப்தர் ஒவ்வொரு வருஷமும் இந்த சித்ரா பௌர்ணமி எப்போ வர இந்த நாளில் தான் வந்து நமக்கு அடுத்த வருஷத்துக்கான நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நிர்ணயிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த chithiraipongal வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து இப்போது ஜனவரி மாதம் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிற குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தைக்கு ஜனவரி மாதம் பொங்கல் பொங்கிட்டு சாப்பாடு முத முதல் ஊட்டுவாங்க. சில குழந்தைங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தான் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிற மாதிரி வரும். ஸோ இந்த பிட்வீனில் இந்த சித்திரை பொங்கல் அன்னைக்கும் பொங்கல் பொங்கிட்டு அந்த குழந்தைக்கு அப்போ ஊட்டிட்டு எல்லார் வீட்டுக்கும் போய் சாப்பாடு கொடுப்பாங்க. இது ரெண்டும் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் ஒவ்வொரு வருஷமும் வருஷம் தகராமல் அப்படியே நடந்துகிட்டே இருக்குங்க. ஸோ ஊரில் இருந்தேன் அப்படின்னா இது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறைய சமைச்சு ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு மிடில் ஆஃப் the இயரில் வருது அப்படின்றதுனால ரொம்பவே ஹாப்பியாக போகும்னு வச்சுக்கோங்களேன். பொங்கலுக்கு அப்புறம் இந்த ஏப்ரலில் மாதத்தில் இந்த மாதிரி ஒரு சித்திரை பொங்கல் பௌர்ணமி கொண்டாடும் போது அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அது இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா ஊரில் வந்து விவசாயம் பண்ணுற குடும்பத்துலலாம் அறுவடை வந்து முடியிற டைமாக இருக்கும். ஸோ அந்த அறுவடை முடியிற டைமில் அந்த வருஷம் விளைஞ்ச அரிசி, பா காய்கறி அந்த லாஸ்ட் அறுவடையில் நடக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த சமையலே இருக்கும். ஸோ ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஒரு பாசிட்டிவ் வைப் ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாத்தையும் தாண்டி சித்திரகுப்தரை பற்றி நிறைய கதை சொல்லுவாங்க. நம்மளை அடுத்த வருஷம் வந்து இந்த வருஷம் பண்ண தப்பெல்லாம் வந்து சித்திரகுப்தர் வந்து எடுத்துருவார், இனிமேல் அடுத்த வருஷம் நீ என்ன தப்பும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி சாமிக்கு வேண்டிக்கோ அப்படின்லாம் சின்ன வயசில் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டு வளர்ந்ததுனாலேயோ என்னமோ தெரில, இந்த சித்ரா பௌர்ணமி பொங்கல் அப்படின்னாவே நான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேங்க. ஸோ வேலைக்கு போனாலும் கண்டிப்பாக அந்த விரதத்தை இருந்துட்டு தான் போகணுன்னு சொல்லிட்டு கடகடன்னு காலையிலே எழுந்திரிச்சி எல்லா வேலையும் செய்ய வந்தாச்சு. பொங்கல் அப்போவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் தனியாக நம்ம பொங்கல்னு வச்சு சாமி கும்பிடவே இல்லை. எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வச்சது தான். அது அடுத்த நாளே வந்து சிக்கானா அப்படின்றதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல.
பட் இந்த தடவை வந்து கண்டிப்பாக இதை செஞ்சிடணும் செஞ்சிடணுன்ட்டு ஒரு வாரமாகவே மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி கட கட கடன்னு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்டோரி. உங்களுக்கு போர் அடிக்காமல் அடுத்து நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ரெண்டு பானையில் அரிசி வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து பொங்கலுக்கு, இன்னொன்று வந்து வெள்ளை சாதத்துக்கு. வெள்ளை சாதத்துக்கு வச்சுருந்தது பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் கரெக்டாக சூப்பரான சைட் பொங்கிருச்சுங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேங்க ஒரு அடுப்பில். அப்புறம் நம்மளோட பொங்கல் சூப்பராக பொங்கிருச்சுங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. பொங்கலோ பொங்கலுங்க. ஸோ நல்லபடியாக பொங்கல் பொங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படி குட்டி குட்டி சமையல் வேலை எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பின்னாடி அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் வச்சுருந்தேன். அதை காயெல்லாம் வெட்டி போட்டு வச்சுருந்தேன். அதை அப்படியே எடுத்து முன்னாடி அடுப்பில் வச்சுட்டாங்க. இன்றைக்கி சமையல் பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வெட்டுற வேலை எதுவும் இல்லை, பூண்டு நசுக்கிற வேலையும் இல்லைங்க. ஸோ இது ரெண்டும் இல்லாமல் தான் சமையல் பண்ண போகிறோம். இன்றைக்கி சமையலில் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்ச உடனே தான் அது ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா வடைக்கு வந்து பருப்புலாம் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் ஊற வைக்க மறந்துட்டேன் நைட்டு. நாலு மணிக்கு நான் ஊற வச்சேன் அப்படின்னா நான் சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளார என்னால் மாவு அரைச்சிட்டு சாமி கும்பிட முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் நாலு மணிக்கு ஊற வைக்கல. ஈவினிங் வந்து வடை செஞ்சுட்டு சாமிக்கிட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடையை மட்டும் அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன். மற்றது எல்லாமே நான் பிளான் பண்ணபடி செஞ்சேன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் பச்சடி கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இனிப்பு காரம் ரெண்டுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேங்க. மாங்காய் பச்சடி பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு மாங்காவை கட் பண்ணி வைக்காதீங்க. மாங்காய் வந்து செத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செத்தி செத்தி தான் வந்து எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அது ஈவனாக வேகும். நீங்கள் தோலோடு போட்டிங்க அப்படின்னாலும் மாங்காய் பச்சடி டேஸ்ட்டாக இருக்காது, ஜாம் மாதிரி ஆயிரும். தோல் இல்லாமல் நீங்கள் செத்தாமல் போட்டிங்க அப்படின்னாலும் மாங்காய் பச்சடி டேஸ்ட்டாக இருக்காதுங்க. செத்தி செத்தி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கத்தி வச்சு நம்ம முன்னாடி பண்ண இல்லையா, அதே மாதிரி பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ ரெண்டு மாங்காய் பச்சடிக்கும் எடுத்து நம்ம வந்து பாத்திரத்தில் போட்டுடலாம். இன்றைக்கி சமையல் பொறுத்த வரைக்கும் அறுசுவையும் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. கசப்புக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா வேப்பம் கொழுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து சாம்பாரில் இல்லை ரசத்தில் எதுலையாவது ஒன்றில் போட்டுக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து வேப்பம் கொழுந்து கிடைக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக வேப்பம் பூ ட்ரையாக இருக்கிறது வந்து கடையில் கிடைக்குங்க. அதை வந்து கொஞ்சமாக எடுத்து சாம்பாரில் போட்டுட்டோம் அப்படின்னா ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து ஆல்மோஸ்ட் ரைஸ் எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் வந்து இந்த வெல்லம் கிடைக்கல, நல்லா கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த வெல்லம் கிடைக்கல. ப்ரௌன் கலரில் அந்த வெல்லம் கிடைக்கல. இது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்க வெங்க வெல்லம் தான் கிடச்சிது. பட் இது பொங்கல் வந்து கொஞ்சம் வந்து கலர் கம்மியாக தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கும் வந்து நீங்கள் கனி க சித்திரை கனி பார்க்கணுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நைட்டே வந்து நீங்கள் பழம்லாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அது மூஞ்சில் முழிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சாமி படத்தில் கொண்டு போய் வச்சிடலாங்க. ஸோ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சைடில் குட்டி குட்டி பாத்திரம் எல்லாமே கழுவிட்டுருக்கேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகுது. ஆறு மணிக்கு தான் போயிட்டு அவங்க எல்லாரையுமே எழுப்பிடுவேன். காலையில் நான் மட்டும்தான் குளிச்சுட்டு இன்றைக்கி விரதம் இருக்கிறேன். ஸோ அவங்க எல்லோரும் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான் கரெக்டாக இருக்குங்க டைம். அதுக்கு மேலே என்னால் வந்து ஏழு மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட வீட்டில் இருக்க முடியாது. மேக்ஸிமம் டைம் சொல்கிறேன். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு வெளில போனேன் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க எனக்கு. ஸோ குட்டி குட்டி வேலை ஒன்று ஒன்றா முடிய முடிய எல்லா ஐட்டத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன்.
ஸோ நைட்டே பார்த்திங்க அப்படின்னா காய்கறி தேவைப்படுற காய்கறி எந்தெந்த பாத்திரம் யூஸ் பண்ணணும் எல்லாமே எடுத்து கொஞ்சம் மேலே வச்சுட்டு போனேன் அப்படின்றதுனால எனக்கு இப்போ கொஞ்சம் டைம் சேவிங்காக இருக்குது. ஸோ அடுத்து பாயாசத்துக்கு வந்தாச்சுங்க. பாயாசத்துக்கு ஒரு பக்கம் சேமியா வேக வச்சுட்டு பாலை ஒரு பக்கம் கொதிக்க வச்சுட்டு எடுத்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ டைம் ஆகிடுச்சி அப்படின்றதுனால நம்ம கரெக்டாக எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுடலாங்க. நல்லாவே வெளிச்சம் வந்துருச்சு, சம்மர் வந்துருச்சு அப்படின்றதுனால. சாரி சாரிங்க, சம்மர் இல்லை ஸ்ப்ரிங் வந்துருச்சுன்றதுனால. ஸ்ப்ரிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாரம் நல்லா வெயிலாக இருக்குங்க, ஒரு வாரம் நல்லா குளிராக இருக்குது. பட் வெயில் அடித்தாலும் சரி குளிர் அடித்தாலும் சரி காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா குளிருங்க. இழுத்து போத்திட்டு தூங்கணும் அப்படின்றது மட்டும்தான் தோணும். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது காலைல எந்திரிக்கும் போது. எப்படா ஸ்கூல் லீவ் விடுவாங்க அப்படின்ட்டு இருக்குது. அட்லீஸ்ட் ஸ்கூல் லீவ் விட்டால் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிக்கலாம் அப்படின்றதுனால. பட் அந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா இனிஷியலாக ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு வந்து நம்ம காலையில் எப்போயும் எந்திரிக்கிற மாதிரியே எந்திரிச்சிருவோங்க. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் காலையில் தூங்குறது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பட் கல்யாணத்துக்கு அப்புறம் அது ரொம்ப கம்மியாயிருச்சு. உங்களுக்கும் அதே மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அதெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை நடக்கும்போது அனுபவிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ கொஞ்சம் லேட்டாக தூங்கி எழுந்திரிச்சி அப்படியே அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுக்க வேண்டியது தான். இடையில இடையில கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படியே தண்ணி குடிச்சிக்கிறாங்க. தண்ணி குடிக்கல அப்படின்னா பாடி ரொம்ப ஹீட் ஆயிடுது. அதுவும் இங்கே இருக்க வெதருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெதர் அப் அண்ட் டவுனாக இருக்கிறதுனால தண்ணி குடிக்கல அப்படின்னா உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை வருதுங்க. எவ்வளோ தண்ணி குடித்தாலும் பத்தலை, எவ்வளோ தான் குடிக்கிறது அப்படின்னும் தெரியல. ஸோ இப்போ டைம் ஆகிடுச்சுங்க. அவங்கள போய் எழுப்புறதுக்கு முன்னாடி வந்து எழுந்திரிச்சு வந்தோன்னு தண்ணி குடிப்பாங்க. ஸோ நான் வந்து டம்ளரில் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு போனேன் அப்படின்னா எனக்கு வந்தோடனே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுத்து கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கு சாமி கும்பிட்டுடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பாயாசம் அப்பளம் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் தாளித்து கொட்டணும். ஸோ இப்போ தாளித்து கொட்டுற வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. அவங்களுக்கு சத்தம் வச்சுட்டேன், ஏஞ்சி வந்துடுவாங்க தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு. இதுக்கு முன்னாடியும் சித்ரா பௌர்ணமி விரதம் வீடியோ நம்ம நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் கும்பிட்ட வீடியோ இருக்கும், அதை வேணால் போய் போட்டு பாருங்கள். சைடில் குட்டி குட்டி காய் வெட்டின வேலை எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. பாத்திரமும் ஓரளவு கழுவி முடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ சைடில் அப்படியே சேர சேர எல்லா வேலையும் கரெக்டாக முடிச்சுட்டே வந்துட்டுருக்கேங்க. ஃப்யூச்சரில் என் பசங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஒரு வேளை அவங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்னாலும் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அம்மா இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்மளும் இதை பண்ணணும் அப்படின்னா அது அவங்களுக்கு தோணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த ஒரு டென் மினிட்ஸ் கேப் இருந்துச்சு. அப்போ வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். நான் வந்து ஃபோன் பண்ணப்போ வீடியோ கால் பண்ணப்போ ஊரில் வந்து நல்லா வெளிச்சமாக இருந்துச்சா. நான் என்ன ஒரு ஒரு நிமிஷம் வந்து மறந்துட்டேன், நம்ம வந்து இங்கே இருக்கோம் அவங்க இந்தியாவில் இருக்காங்க அப்படின்றதே சுத்தமாக மறந்துட்டேன். நான் வந்துட்டு என்ன சாமி கும்பிடலையா, நீங்கள் பாட்டுக்கு இது எப்படி இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க நாங்கள் காலையிலே கும்பிட்டுட்டோம் அப்படின்னாங்க. அவங்களோட பேக்ரவுண்ட் வந்து நல்லா வெளிச்சமாக இருந்துச்சுனால அப்படி நான் நினச்சிட்டேன், அது லைட்டோட ரிஃப்ளெக்ட் போல். அதுக்கப்புறம் தான் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு இல்லை இல்லை நீங்கள் ஆமாம் நீங்கள் காலையிலே கும்பிட்ருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஒரு நிமிஷம் வந்து அப்படியே இந்தியாவில் இருந்த மாதிரியே ஃபீல் பண்ணிட்டேன் நான்.
ஸோ எல்லா ஐட்டமும் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம என்னென்ன பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், பாயாசம், மாங்காய் பச்சடி, இனிப்பு, காரம் ரெண்டுமே இருந்துச்சு. அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் தான் செஞ்சுருந்தோம். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து சாமிக்கு வச்சிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுடலாம். உண்மையாலுமே எனக்கு லீவ் போட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் லீவ் போட்டுட்டு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு விரதம் விட்றதுக்கு மனசே வரல. ப்ளஸ் நான் ரெண்டாவது முதல்ல சொன்னேன் இல்லையா, சித்திரகுப்தர் அடுத்த வருஷத்துக்கான நமக்கு இப்போ தான் படி அளப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த மாதிரி டைமில் வீல் லீவ் போட்டுட்டு எதுக்கு நம்ம த வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள் மனசில் சொன்னிச்சு. நான் எப்போவுமே ஒன்று பிலீவ் பண்ணுவேங்க, நம்மளோட உள் மனசு என்ன சொல்லுதோ நம்ம அதை மட்டும் கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய இன்சிடெண்ட்டில் நான் பாட்டுக்கு எனக்கு தோன்றதை பண்ணிடுவேன். இல்லை யாராவது எனக்கு வந்து இதை பண்ணாத இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா உடனே அவங்க பேச்சு கேட்டு நான் பண்ணிடுவேன். அப்போ என்னோடய உள் மனசு சொல்லும், நான் உனக்கு இதை சொல்லலை, நீ இப்படி பண்ணியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதை நிறைய டைம் இப்போலாம் ரியலைஸ் பண்ணதுனால என் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வச்சாச்சு. சாமி நல்லபடியாக கும்பிட்டுடலாம். போ எல்லாரோட லைஃப்பில் எல்லாருக்குமே கடவுள் எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் அள்ளித்தரணுங்க. ஸோ நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லாரும் நல்லாயிருப்போம், எப்பையும் எங்கேயும் நல்லாயிருப்போங்க. அருட்பேராற்றல் கருணை, உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடனுங்க. ஸோ எல்லாரோட லைஃப்பில் இருக்க கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சி கடவுள் எல்லாருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் அள்ளி தரட்டுங்க. ஸோ ஊதுபத்தி ஏற்றிட்டோம் அப்படின்னாவே கம்ப்ளீட் வீடு ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப் தாங்க. எப்போவுமே வந்து கற்பூரம் வந்து வெளியில் ஏற்றிட்டு தான் உள்ளே ஏற்றி எடுத்துகிட்டு வருவேன் இந்த மாதிரி விரதம் விட்றப்பலாம். ஆனால் வெதர் சரியில்லைங்க, பயங்கர காற்றடிச்சிட்ருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி உள்ளவே மட்டுமே ஏற்றிட்டேன். ஸோ பிளான் பண்ணபடி கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டிக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கே வந்து சாமி கும்பிட வந்தாச்சுங்க. ஸோ சாமிக்கு எல்லாத்தையுமே காட்டி முடிச்சுட்டு ஆரத்தி எடுத்துக்கிட்டு குங்கும மஞ்சள் வச்சுக்கிட்டு நமக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதலையும் சாமிக்கிட்ட சொல்லிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்தோம் அப்படின்னா எதுவுமே கேட்கணும்னு தோணாதுங்க. அப்படியே மனசு அவ்வளோ அமைதியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு நிறைவாக கும்பிடும்போது எப்பயுமே ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து மனசில் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கும். இது வேணும், அது வேணும், இதை சொல்லணும், அதை சொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த விளக்கு ஏற்றுற அந்த ஒரு நிமிஷம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு நிமிஷம் அப்படியே மனசு எதுவுமே கேட்காதுங்க. அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும் மனசு. அது எதனால அப்படின்னு தெரில. நிறைய தடவை நானும் ரியலைஸ் பண்ணியிருக்கேன், கடவுளே இதை பண்ணியிருப்பா, கடவுளே அதை பண்ணியிருப்பான்ட்டு நிறைய வேண்டுவேன். ஆனால் அந்த விளக்கு ஏற்றுற ஒரு நிமிஷம் அப்படியே மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒர்க்குக்கு போயிட்டு இதை படபடப்பாக பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பும்போது இருந்த ஒரு சந்தோஷம் உண்மையாலுமே அதை எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் கிடைக்காதுங்க. அப்படி அது ஒரு சந்தோஷத்தை நான் ஃபீல் பண்ணேன். சொல்லிக்கிட்டே இருந்தேன் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு நினச்ச மாதிரி சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டேன்.
ஈவன் தோ நான் வடையை வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். பட் இருந்தாலும் பிளான் பண்ணபடி நல்லபடியாக சாமி கும்பிட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எப்பயுமே சாமிக்கு வச்சதை நம்ம தான் சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை தம்பிக்கு ஊட்ட சொல்லிட்டேன். ஏன்னா அதில் இருக்கிறத ஃபுல்லாக அவனாலையும் சாப்பிட முடியாது, என்னாலையும் சாப்பிட முடியாது. ஸோ அவனோட பிளேட்லேருந்து திரும்பி கொஞ்சம் எடுத்து என் பிளேட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக அவன் சாப்பிட மாட்டேன்னு சொன்ன எல்லாத்தையும் வழித்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு கிளம்பிட்டேங்க. அப்புறம் லைசன்ஸ் பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கூடிய சீக்கிரம் வாங்கிடுவேன்னு நினைக்கிறேங்க. எப்போ வாங்கினாலும் சரி கண்டிப்பாக அவங்க கூட நான் அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு தடவை வண்டி எடுக்கும் போதும் பயத்துலேயே தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். லைசன்ஸ் வாங்கினாலும் இந்த பயம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் எனிவே நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தம்பியை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்தாச்சுங்க. ரிட்டன் வரும்போது நல்ல மழை. ஸோ மழையோடு போயிட்டு கவனை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு பயங்கர டயர்டாக இருந்துச்சு இன்றைக்கி. ஏன்னா திடீர்னு கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏஞ்சிது மட்டும் இல்லை, தொடர்ந்து மூணு நாளாக தலை தான் குளிச்சுட்ருக்கேன் நான். சாட்டர்டேவும் தலை குளித்தேன், சண்டேவும் ஒரு ஃபங்க்ஷன் தலை குளித்தேன், மண்டேவும் குளித்தாச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மழை, நல்லா வெள்ளை மழை. இந்த மாதிரி முக்கியமான விரதம் இருக்க நாட்களில் மழை பெஞ்சுது அப்படின்னா அது வந்து திருஷ்டி கழிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி. உங்கள் யாருக்கும் அது மாதிரி தோணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பயங்கர டயர்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு போன பருப்பு எல்லாத்தையும் ஆட்டி வச்சுட்டு ஈவினிங் வடை சுட்டு சாமிக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. வந்தவுடனே அவனுக்கு ஃபஸ்ட்டு வேலை சாப்பாடு தான் ஊட்டுவேன். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுவானோ இல்லையோ அப்படின்ற ஃபீலும் இருக்கும். ப்ளஸ் நான் அவனுக்கு வந்து ஸ்நாக் ஐட்டம் மாதிரி தாங்க கொடுக்குறேன் ஸ்கூலுக்கு. லஞ்சு ஃபுட்டு அந்த மாதிரிலாம் நான் எதுவும் கொடுக்குறதில்ல. கொடுத்தாலும் அவன் சாப்பிட மாட்டேன்றான். ஸோ அதனால் வீட்டுக்கு வந்தோடனே சாப்பாடு ஊட்டி விட்ருவாங்க. ஊட்டி விட்டுட்டு கிளம்பிட்டேன். நானும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை கண்டினியூ பண்ணுறேங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.